ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிம்மராசி அன்பர்களுக்கு ஏன் இன்னும் இந்த நிலை, இந்த தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். ஏன் இன்னும் இந்த நிலை என்ன, தொடர்ந்து ஏன் கஷ்டங்கள் வந்து கொண்டு இருக்கிறது? கடந்த சனி பயிற்சியில் அவங்க வந்து கண்டக சனி தாக்கத்தில் இருந்தார்கள். கண்டக சனி தாக்கத்தில் இருக்கும்போது ராசிநாதனாகிய சூரிய பகவானுக்கு ஏழாம் வீட்டில் கும்பத்தில் நின்ற சனி பகவான் பார்வை சூரியனை பார்த்து கொண்டே இருந்தது, ராசியை பார்த்து கொண்டே இருந்தது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடுமையான எதிரியாக செயல்படக்கூடிய சனி பகவான் எதிரியும் நகர விடாம பாதிப்பு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து சூரியனை ராசிநாதன் சூரியனாக இருக்கிறதுனால அவர் தொடர்ந்து சிம்மராசியை பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்துக்கு, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, ஒரு ஆளுமைக்கு ஒரு பங்கம் ஏற்படுத்தியிருக்கிறார்னு சொல்லலாம். காரணம், சனி பகவான் வந்து தன்னுடைய ஈவில்ஸ் பார்வை மூலமாக, ஈவில் சைட் மூலமாக பார்க்கும்போது, ஏன்னா அது குரோர பார்வை அல்லவா, பாவக்கிரகங்களில் வலிமையான ஃபர்ஸ்ட் ரேட் மேலஃபிக்குன்னு சொல்லக்கூடியது சேட்டர்ன் சனி பகவான். அவருடைய பார்வைக்கு வந்து பயங்கரமான வலிமை. இப்போ சூரியன் வெளிச்சம்னு சொன்னால் சனி வந்து இருள், அந்த வெளிச்சத்தை இருள் வந்து அப்படி சூழ்ந்து விடும். ஸோ அதனால தான் சூரியன் சனி பகவான் சிம்மராசியை பார்க்கும்போது கண்டக சனியாக 2.5 ஆண்டு பார்க்குறாரு. அப்போ எங்கேயும் நகர விட மாட்டார். எங்கே போனாலும் தேவையில்லாத ஒரு அவமானம், தொழிலில் ஒரு பயங்கரமான பிரச்சனைகள், லேபரால் ப்ராப்ளம்ஸ், ஆளுமையில் ஒரு டிஃபெக்ட், இந்த மாதிரி எதுலேயும் அரசாங்கத்தில் ஒரு எதிர்வினை, இந்த மாதிரி பல தொல்லைகளை அவர் கண்டிப்பாக கொடுத்துருக்கார். 2 ஆண்டு காலமாக நீங்கள் கண்டக சனியில் பயங்கர கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. ஸோ பர்சனலாக நீங்கள் பார்க்கும்போது ஒரு வகையான டேமேஜ், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, எந்த காரியங்கள் எடுத்தாலும் அதில் வந்து வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு தோய்வான நிலை, ஒரு நிம்மதி என்பதே இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அலைச்சல் திருச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, பிள்ளைகள் வழியே ஒரு தேவையில்லாத ஒரு டென்ஷன், சம்மந்தம் இல்லாத வழக்கு வாஜ்யங்கள் மூலமாக பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏதாவது நல்லது பேசினா கூட அது தப்பாக போயிடும். ஏன் தப்பாக போயிருமான்னா, ரெண்டாம் வீட்டில் கேது இருக்குது, வாக்குஸ்தானத்தில் கேது இருக்குது. கேது வந்து தலை இல்லாத பாம்பு, ஏதோ ஒன்று திடீர்னு பேசுறது, சம்மந்தம் இல்லாத பேச்சு, அந்த பேச்சு மூலமாக வாக்குஸ்தானத்தில் பிரச்சனைகள் வரும். அதன் மூலமாக அந்த ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால சிம்மராசி அன்பர்களுக்கு 7ல சனி, அப்புறம் வந்து ரெண்டாம் வீட்டில் கேது, எட்டாம் வீட்டில் ராகு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. அப்போ சனி பகவானால் நமக்கு நன்மை என்பது இல்லை, ராகு கேத்துகளால் நன்மை என்பது இல்லை. அப்போ வந்து நம்ம பார்க்கும்போது ராசிக்கு வந்து அஷ்டமத்தில் ராகு நின்று சம்மந்தம் இல்லாத மருத்துவ செலவுகள், சம்மந்தம் இல்லாத உடலா உபாதைகள் உருவாக்கினார். தொந்தரவு எங்கே போனாலும் சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. அதாவது வந்த நோய் என்றது வந்து சாதாரணமான ஒரு சின்ன நோயாக இருந்தால் கூட மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுரும். தொடர்ந்து ஏதோ ஒரு மருந்துகளை கொடுத்து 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 மறுபடியும் அந்த தசாபுக்தி வரும்போது அது சரியாகும். அதுவரை பல தொல்லைகள் அவங்க அனுபவிக்க வேண்டியது, பல செலவுகள் அவங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. கேது குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால தான் எது சொன்னாலும் எதிர்மாறா மாறக்கூடிய சூழ்நிலை, நல்லதே சொன்னாலும் தப்பாக புரிஞ்சக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து என்னதான் அட்வான்டேஜாக இருந்திருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தொழில் ஸ்தானத்தில் குரு வந்திருக்கிறாரு. சார், அதாவது நமக்கு நல்லா இருக்குமான்னு பார்த்தா அதுவும் நல்ல இல்லை. எப்படி நல்லா இல்லைன்னா, உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அசுர குருவோடைய வீடு, சிம்மராசி 10ஆம் வீடு சுக்கிரனோட வீடு. அந்த சுக்கிரனோட வீட்டில் பகை கிரகமாகிய தேவகுரு போய் உக்காந்துக்கிறாரு. அப்போது சுக்கிரன் வந்து சுகத்துக்காரகன். அப்போ தேவகுரு போய் அந்த இடத்துல உட்காரும்போது சுகங்களை கெடுத்து விடுவார். 10ஆம் வீட்டில் உட்கார்ந்ததுனால பதவிகளுக்கு பங்கம் ஏற்படுத்துவார், பேரும் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்துவார். உத்தியோகம் செய்கிற இடத்துல நம்ம என்னதான் வேலை செஞ்சாலும் அங்கீகாரம் கொடுக்க மாட்டார். ஸோ எதிர்பாராத வினை, சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், உத்தியோகத்தில் டிஸ்மிஸ், சஸ்பென்ஷன், அது சம்மந்தம் இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரு, தொழிலில் பயங்கரமான வீழ்ச்சி, எதிர்பாராத ஒரு தொல்லை, என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் முன்னுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிடுவார். ஆக 3 வகையான நிலைகளில் வந்து, அதாவது சனி பகவான் வந்து கண்டக சனியாக இருந்து 7ஆம் வீட்டிலிருந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தார். அரசு செயல்பாடுகளில் நம்மளே எதுலேயும் வந்து முன்னேற முடியாமல் தடுத்திருக்கிறாரு. வாக்ஸ்தானத்தில் கேத்திருந்து கொண்டு சம்பந்தம் இல்லாத வாக்குவாதங்களை உருவாக்கி இருக்கிறார். அஷ்டமத்தில் ராகு இருந்து கொண்டு மருத்துவ செலவுகளை கொடுத்தார். தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்து தொழிலை வீழ்த்தினார். இதை விட சிம்மராசி நம்மளுக்கு என்ன தேவை கடந்த காலங்கள்? சரி, ரைட், இதெல்லாம் நடந்தது. இனியாவது நமக்கு இந்த நிலை மாறுமா அப்படின்றத கேள்வி. இனியாவது ராஜாவாக வாழ முடியுமா? ஏன்னா சிம்மராசன்னா தனித்த ஒரு கிரகம் இல்லையா? சிம்மராசன் இல்லைன்னா சூரியன், அதாவது நவக்கோள்களே தலைமையான ஒரு கிரகம் அது சூரிய பகவான். உலகத்தையே வாழ வைக்கின்றவர். அதனால தான் வந்து சூரிய பகவான் வந்து வலிமையாக கொண்டது அந்த சிம்மராசி நண்பர்கள். அதனால தான் அவங்க டிபெண்டன்ஸ் கிடையாது. எப்பவுமே இண்டிபெண்ட் எனர்ஜி, இண்டிபெண்ட் ஸ்பிரிட் தான். எங்கே போனாலும் நாலு பேருக்கு நாம் செய்யணும் தவிர நமக்கு ஒருத்தர் செய்கிற மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பபிலிட்டி உள்ளவங்க. ஸோ எது எடுத்தாலும் அதில் வெற்றி தழுவாமல் அது பாதியில் விட்டதே கிடையாது. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு குணாதிசயங்கள் அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்க அந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இப்போ நமக்கு வந்து அஷ்டமத்தில் குரு வராரு. மறுபடியும் இங்கே இன்னொரு தொல்லை. சரி, கண்டக சனியில இவ்வளோ தொந்தரவுகள் வந்திருக்குது, அஷ்டம சனியில என்ன பண்ணும்? பயங்கரமான தொந்தரவு பண்ணும். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறவங்களுக்கு, அதாவது சனி பகவான் சொந்த வீடுகளாகிய மேஷத்தில், அதாவது சொந்த வீடுகளாகிய மகரத்திலையும் கும்பத்திலையும் சனி பகவான் இருக்கும்போது உலகத்துக்கே அச்சுறுத்தல். அடுத்து மீனத்துக்கு வந்திருக்கிறாரு. மீனத்துக்கு வந்தால் கூட நமக்கு ஏற்கனவே அங்கே ஆரம்பிச்சது இருக்குது இல்லையா? இப்போ அதே மகரத்தில் சனி இருக்கும்போது கொரோனா வந்துச்சு, கும்பத்தில் சனி இருக்கும்போது வார்ஸ் தொடங்கிச்சு. அதனோட கண்டினியூஷன் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அது முடியாது. ஏன்னா அது வந்து மறுபடியும் முடியணும்னா விருஷபத்தில் சனி வரும் வரை இந்த ஒரு தொடர்ச்சி என்பது இருக்கும். ஏன்னா அதனுடைய நெகட்டிவிட்டி. ஆனால் என்ன, சிம்மராசி நம்மளுக்கு 2 5 கூடியவன் வீட்டில், பூர்வ புண்ணியாத வீட்டில் சனி வர்றதுனால பாதிப்புகள் இல்லை, தொந்தரவு கொடுக்காது அப்படின்றது ஒரு கான்செப்ட். ஆக பெரும்பாலும் வந்து நமக்கு குரோதி வருஷம் என்பது பயங்கரமான தொந்தரவு கொடுத்துருக்குது. விஸ்வாவசு வருணம்னு உலக நிறைவு. கொஞ்சம் பதட்டமாக இருந்தாலும் கூட ஒரு பரிபூர்ணமான தீர்வு கொடுத்துரும். அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நமக்கு சிம்மராசி இந்த குரு வீட்டில் போய் சனி உட்காந்துக்கிறாரு. குரு வந்து ஏற்கனவே முழு சுபராக இருக்கிறதுனால சனி பகவானுடைய குரோரத்தன்மை அங்கே பிரதிபலிக்க முடியாது. அவர் சைலண்ட் ஆயிடுவார். அவர் சைலண்ட் ஆகிறதுனால நமக்கு என்ன ஒரு நன்மைன்னா அதிகமான கெடுதல்கள் நடக்காது. ஆனால் இன்னொரு நமக்கு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா செவ்வாய் நீச்சத்தில் இருக்குது. செவ்வாய் நீச்சத்தில் இருக்கும்போது செவ்வாய் வந்து முப்படைகளுக்கு சேர்ந்தது. அது நீச்சமடையும் போது முப்படைகளுக்குள்ள நமக்கு ஒரு நீச்ச நிலைகள் ஏற்படும். அதாவது முப்படைகளுக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு கலவரம், ஒரு பிரச்சனைகள் அப்படி தூண்டிவிடும். அது எப்போ நமக்கு ஜூன் 7ஆம் தேதி வரை, ஏப்ரல் 3ஆம் தேதியிலேருந்து ஜூன் 7ஆம் தேதி வரை இந்த பதட்டமான சூழ்நிலைகள் நீடித்து கொண்டே இருக்கும். அது இல்லாமலே காலசர்ப்ப யோகமும் இங்கே லிங்க் ஆகுது. ஸோ காலசர்ப்ப யோகம் பந்தன யோகம்னு சொல்லுவோம். ஸோ கொரோனா வரும்போது எல்லாம் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த பந்தன யோகம் பண்ணும்போது ஆள் வந்து எங்கேயும் நடமாடாமல் அது வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிடும். காலசர்ப்ப யோகம் ராகு கேத்துகளுக்குள்ள பாவ கிரகங்களுக்குள்ள எல்லா கிரகங்களும் வந்ததுனால நமக்கு மே 5ஆம் தேதியிலேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது. ஜூன் 7ஆம் தேதி வரை அப்படியே காலசர்ப்ப யோகத்தில் இருக்கிறதுனால செவ்வாய் நீச்சமில்லை. செவ்வாய் வந்து ஜூன் 7ஆம் தேதி சிம்மத்துக்கு மாறுது. அந்த மாறினதுக்கப்புறம் தான் அது ரிலீஸ் ஆகும்.
அதனால தான் நம்ம வந்து சிம்மராசினர்களுக்கு பொறுத்தும் வரை இந்த கண்டக அஷ்டம சனி காலகட்டத்தில் மிகுந்த ஜாகிரதையாக நீங்கள் செயல்பட வேண்டியது என்பது அவசியம். குரு பகவான் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் சுபருடைய வீட்டில் அவர் இருக்கிறதுனால பாதிப்புகளை அதிகமாக கொடுக்காது. ராசிக்கு அஷ்டமத்தில் சனி வர்றதுனால 5 குடி போகிற சுபத்துவம் பெற்ற ஒரு கோணாதிபதி, அதனால தான் நமக்கு அஷ்டமத்தினுடைய பாதிப்பு அவ்வளோ கொடுக்காது. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கேது வந்து ஒரு படி, கேது வந்து ஜென்மத்துக்கே வந்துடுது. காலசர்ப்ப யோகம் இன்னும் தீவிரமடையுது. காலசர்ப்பம் அதாவது சிம்ம ராசிக்கு கேது வர்றதுனால அந்த சிம்மம் என்றால் ஆளுமை தானே, அட்மினிஸ்ட்ரேஷன், கவர்மெண்ட்ஸ் இதெல்லாம். ஸோ அங்கே கேது வர்றதுனால அங்கே பாம்பு கிரகங்களை காலுக்கு சுற்றின பாம்பு மாதிரி அங்கே பிடிச்சிக்குது. ஸோ ஏழுல ராகு, ஏழுல ராகுன்னும் போது அது நமக்கு வந்து ராகு கேத்துக்களுக்குள்ள காலசர்ப்ப தோஷத்துக்குள்ளே மாட்டிக்குது, காலசர்ப்ப யோகம் வந்து விடுகிறது. ஸோ இது ஒரு பாதிப்பாக நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம குரு பகவான் எடுத்துக்கொண்டால் இது ஒன்று தான் உங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கொடுக்கும். ஏன்னா இப்போ கடந்த காலங்களில் 3 கிரக நிலைகள் நமக்கு பாதகமாக தான் இருந்திருக்கு. இப்போது நமக்கு குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ 2, அதாவது ராசிக்கு வந்து 5 8 கூடிய குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துல வந்து லாபஸ்தானத்தில் விசேஷமாக இருக்குது. நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடைபெறும், தொட்டது பூரா சிறப்பாக நடக்கும், எல்லா விசேஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த குரு பகவான் வந்து உங்கள் அதாவது மூணாம் வீட்டை பார்க்கிறார். மூணாம் வீட்டை பார்க்கும்போது மூணாம் வீடு தைரியஸ்தானம், வெற்றிகள் ஸ்தானம், வேற அதாவது பராக்கிரம ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கு வருது. அந்த மூணாம் இடத்துக்கு வரும்போது நமக்கு யோகம் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணியம் விரிவடையும், பிள்ளைகளை வழியே பல நன்மைகள் நமக்கு நடக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ராகு அந்த குரு பகவானுடைய கண்ட்ரோலுக்கு வர்றதுனால தலைவிரிச்சு ஆட முடியாது, தலைவிரிச்சு ஆடக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஸோ நிச்சயமாக கண்ட்ரோலுக்கு வரும். ஆக சிம்மராசி நம்மளுக்கு எதிர் வரும் அஷ்டம சனி காலத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டாகின. அதாவது நிறைய பேருக்கு இங்கே ஒரு பயம் இருக்கும், அதாவது கண்டக சனிலேயே இவ்வளோ தொல்லை கொடுத்தது அஷ்டம சனியில நம்மளை விடுமானி. நான் சொல்வது கண்டக சனி இருக்கின்ற காலம் மக்கரத்திலேயும் கும்பத்திலேயும் 2.5 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் இருந்தது. அடுத்து இப்போது அவர் வந்து மீனத்துக்கு போயிருக்கிறார். மீனத்தில் சனி சஞ்சாரம், ஜென்மத்தில் வந்து கேதுவின் சஞ்சாரம், சப்தமத்தில் வந்து ராகுவின் சஞ்சாரம், குரு 11. இந்த ஒரு டேட்டா அனாலிசிஸில் நமக்கு என்ன வருதுன்னா குரு பார்வை வந்து விசேஷமான நன்மை உங்களுக்கு அள்ளித்தரதாக அமைந்து விடுகிறது. ஆக குரு பார்வை இப்போ ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால, அது மூணாம் இடத்தையும் பார்க்கறதுனால முயற்சிகளை வெற்றி அடை செய்கிறது. ஐந்தாம் வீட்டையை பார்க்கறதுனால இந்த பூர்வ புண்ணியம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. பிள்ளைகள் வழியே நன்மைகள் பயங்கரமாக நடக்கும். ஏழாம் வீட்டில் போகிறதுனால கூட்டு தொழில் சம்பந்தம் இல்லாத தொழிலில் பயங்கரமான முன்னேற்றம், மேரேஜ் லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாம் ஏற்படும். ஆக சிம்மராசங்களுக்கு எதிர்வரும் 2.5 ஆண்டு காலம் 25, 26, 27 மிக நன்றாக இருக்கும். அஷ்டம சனி நீங்கள் பயப்பட வேண்டாம். இது வந்து அஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு நிச்சயமான நன்மைகளை தான் சனி பகவான் அள்ளித் தருவார், தவிர பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஆக நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக இருப்பீர். சர்வேஜன சுகினோ பவன்.